இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். இன்புற்று வாழ்க, அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். குருவே சரணம், குருவின் திருவடி சரணம். அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எங்கள் ஆசான் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி போற்றி. ஓம் ஆதி கைலாய சிவ சூட்சம நூல் திருவடிகள் போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபை திருவடிகள் போற்றி போற்றி. சிவபெருமான் திருவடிகள் போற்றி, விஷ்ணு பெருமான் திருவடிகள் போற்றி, விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி, முத்துக்குமர திருமுருக பெருமான் திருவடிகள் போற்றி, விஸ்வாமித்திர மகரிஷி திருவடிகள் போற்றி, பாம்பாட்டி சித்த திருவடிகள் போற்றி.
ம் உங்க ஊர்க்காரன் பய உன்னை கோவப்பட்டுருவான் சொல்லிடு.
பிரபஞ்ச மகா அகத்தியவாலை சித்த சபையில் குடிக்கொண்டிருக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும், அனைத்து சித்தர்களுக்கும், அனைத்து நட்சத்திரங்களுக்கும், பஞ்சபூதங்களுக்கும், நவகிரகங்களுக்கும், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும், சித்தர்களுக்கும், முனிவர்களுக்கும் திருவடிகள் பணிந்து திருப்பாதம் பணிந்து கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா. அனைவரும் திருவ திருவடிகளும் சமர்ப்பித்து அடியேனுக்கு ஆசீர்வதித்து அருள் புரியுமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
அகத்தியர்னா ஓ அகத்தீசாய நமகங்கிறதுக்குள்ள எல்லாரும் இருக்கான்னு சொல்லியாச்சு. நீங்கள் விடாமல் சொல்லுதிய, என்னை விட்டு போன தெய்வங்கள்லாம் கோவிச்சுக்கிடாதா? ஓம் அகத்தீசாய நமக.
விட்டுப்போன தெய்வங்கள் எத்துணை தெய்வங்கள் இருந்த பொழுதும் இவன் உரைக்கின்ற அத்துணை தெய்வங்களின் நாமங்களுக்குள் இருக்கும் ஆற்றல் அகத்திய ஆற்றலே என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் உள்ளிருக்கும் பிரபஞ்சம் அது. உம்மை வாழ்த்தி அற்புதமாய் உம் சரணாகதிக்குரிய ஆசிகளை நல்ல ஆசியாய் அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
நீர் வினவிய இரு வினா உமக்கு நிறைவேறியதா?
அண்ணையா.
நீர் சபையில் ஆசியாக வினவினாயே, ஒரு பணி, திருமணம் என்று,
ஆமாம் ஐயா.
இரண்டும் நிறைவேறவில்லை.
இல்லை ஐயா.
உம்மைத்தான் சபைக்கே நியமனம் செய்து விட்டாகிவிட்டதை, அது எவ்வாறு நிறைவேறும் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> உமது பணி சபை பணி ஆற்றலாக அகத்தியன் கூறிய அத்தகைய ஆசியை மனமுவந்து ஏற்றுக்கொண்டு எத்துணை நிகழ்வுகள் நிகழ்ந்த பொழுதும் சபையோடு ஒருங்கிணைந்து ஒன்றாக இத்தகைய கிளை சபை தொடர்போடும் பல்லவதேய அச்சீடனுடைய தொடர்போடும் நூல் தாங்கும் சீடன் தொடர்போடும் பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை சீடனாகவும் என் நிலை கண்ட பொழுதும் என் நிலை கண்ட பொழுதும் என் நிலை உன் நிலையோடு என்று அகத்தியனோடு பயணப்படும் உமை நல்லாசி வழங்கி அகத்தியன்
ஓம்
ஓம்
ஆசி வழங்குகிறார்.
அகத்தீசாய நம.
அகத்தீசாய நமக.
அற்புதமாக எது எது எத்தகைய வேலைகளில் நடைபெற வேண்டுமோ அதற்குரிய நல்லாசிகளையும் அகத்தியன் வழங்கி இருக்கின்றோம். உமக்கு அந்நிலை போல் நடந்தாகும் என்று அகத்தியன் பேராற்றல் கொண்ட ஆசியை வழங்கி அகமகிழ்வோடு நற்தொடர்பில் இருந்து சிவமகா வாலைச்சித்தனுடைய நாமத்தையும் அகத்திய நாமத்தையும் உரைக்கின்ற பொழுது அத்துணை ஆற்றலும் உள்ளிருந்து உமக்கு அனுக்கிரகம் வழங்கும் என்று நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. மற்றும் என் தாயார், தங்கை மற்றும் தங்கை குழந்தைகளை ஆசீர்வதித்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
உமக்கு வழங்கிய ஆசியே அவர்களுக்கும் பகிர்ந்தாகிவிட்டது சீடனே.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.
நாம் உரைத்தோமே, சீடனுக்கு வழங்கினால் சீடன் இல்லம் அதை அகத்தியம் தத்தெடுத்துக் கொள்ளும் என்று. உமது சரணாகதிக்குள் அத்துணை ஆற்றலுக்குள்ளிருந்தும் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
உடல் நலவளம் நல்வளம் பெற்று அவர்களும் உமது திருப்திக்காக அகத்தியன் அதனையும் உரைக்கின்றோம்.
அச்சாய நமக.
ஆம், அற்புதமான ஆசிகள் பெற்று வளம் வர நல் நிலையாய் சச்சங்க நிகழ்வு நிகழ்த்துகின்ற சிவமகா வாலைச்சித்தனின் ஆசிகளையும் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
என் தாயாருக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறையா. தாயார் உடல்நிலையை கொஞ்சம் குணப்படுத்த வேண்டும் ஐயா.
அகவை நிலைக்குரிய ஏற்ற இறக்க நிகழ்வுகள் இத்தகைய யுகத்தில் நடந்தேறும். அந்நிகழ்வுகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய ரணமாற்ற நிகழ்வுகளுக்குரிய ஆசிகளையும் அகத்தியன் வழங்குகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
திரு
அகத்தீசாய நம.
நமக.
திருநேற்று சாம்பல் பெற்று அணிந்து வளம் வர அற்புதம் நிகழும் என்று அகத்தியன் ஆசி வழங்கும்.
அவர்கள் தினம் தினம் குடித்து கொண்டு வருகிறார்களே ஐயா. என் தங்கைக்கும் தங்கை குழந்தைகளும் குடித்து கொண்டு வருகிறார்கள். எங்கள் இரண்டு தங்கை குழ மகள்களும் ஒருவள் மருத்துவத்துறை கண்ணு சம்பந்தமான படிப்பு படித்து வருகிறாள். இன்னொருவள் வந்து பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறாள். அவருக்கு பரீட்சை நடந்து கொண்டிருக்கிறார். இச்சத்சங்கத்தில் வர இயலவில்லை. அடுத்த முறை சச்சங்கம் வருவார். அவங்க இருவரும் நன்றாக படித்து நன்றாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பு பெற மதிப்பெண் பெற ஆசீர்வதித்து அருள் புரிய வேண்டும் ஐயா.
அனைத்து நிலைகளுக்கும் ஆற்றல் கொண்ட ஆசிகளை, அனைத்து வகையான நிலைகளுக்கும் ஆற்றல் கொண்ட ஆசிகளை பிரபஞ்ச மகாசபை சீடர்களை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு விழாவும் தனித்தனியாக அல்லாது ஆற்றல் புதைந்திருக்கின்ற அற்புத சபையில் சீடர்களாக வலம் வருவோர் ஓர் ஆசி பெறுகின்ற பொழுது அத்துணை நிலைகளும் மாற்றம் பெறும் என்று ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எங்கள் ஆசான் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி போற்றி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம்.